உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 4 வயது பெருங்கூட்டு பெருவர்க்க கடும் குணம் கொண்ட காளைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான பாய்ச்சல் குணங்க, நல்ல கடுமையான குணங்க, நல்ல ஒரு சுறுசுறுப்பான வேகம் கொண்ட காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக ஏற்றதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு உகந்த காளையாக, நல்ல ஒரு தரமான காளையாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு உடல் அமைப்புங்க, சாயாத திமில் அமைப்புங்க, உச்சி திமில் அமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்புங்க, நல்ல ஒரு படபடப்பு, நல்ல ஒரு சுறுசுறுப்பான பார்வை. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.